Hi viewers, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம நம்ம பப்பாளி தோட்டத்தை காட்டி தரலான்னு உங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கோம். பாருங்கள், இந்த பப்பாளி எல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். சின்ன பப்பாளி. நம்ம ஹர்ஷி அழகாக சுற்றி விளையாடிட்டு இருக்கான். தலையில் இருக்க பட்டர்ஃப்ளை அப்படியே ஸ்டார் அடிக்குது. மேலே பப்பாளி. இதெல்லாம் சின்ன மரம் தாங்க. இது வந்து நம்ம நாடன் பப்பாளி. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி நாடன் பப்பாளி நிற்கா சொல்லுங்கள். நல்ல பெரிய காய் பாருங்கள், என்ன அழகான காய், நல்ல ஷேப்பான காய், சூப்பராக இருக்குது. நான் கை வச்சே பிடிச்சிருக்கேன் பாருங்கள். நல்லா தாழ்ந்து நிற்கிது, தரையிலேருந்தே காய்ச்சி சூப்பராக நிற்கிது. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நீளமான பப்பாளி வகை, சூப்பராக இருக்குது பாருங்கள். ஏன்னா கைக்கு கையை வச்சு அளந்து காட்டியிருக்கேன், அந்த அளவு நீளக்காய்.
ஏன்பா இந்த பப்பாளி இவ்வளோ நீளமாக இருக்கு, அது சின்னதாக இருக்கு?
அது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகை. இது வந்து ஒரு வெரைட்டியான பப்பாளி. இது பாருங்கள், சின்ன பப்பாளி தான், ஆனால் நல்ல பெரிய காய் போட்டிருக்கு. இதில் பப்பாளியோட பூ, பப்பாளியோட பூ பார்த்துருக்கீங்களா? பூ பாருங்கள், நிறைய மருத்துவ குணங்கள் கொண்டதுங்க இந்த பப்பாளி இலை. பப்பாளி இலை அதே மாதிரி, பப்பாளி காய் அதே மாதிரி, பப்பாளியினுடைய பால் அதே மாதிரி மருத்துவத்தன்மை கொண்டது. அது மட்டும் இல்லை, இதை அழகாக அரிஞ்சு கூட்டெல்லாம் வைப்பாங்க, பழத்துக்கு சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லை, இந்த பப்பாளியினுடைய இலையில இருக்கக்கூடிய அந்த தண்டில் பிபி செஞ்சு ஊதுவாங்க முன்னாடி அழகாக. அதே மாதிரி சின்ன வயசில் இந்த பப்பாளியினுடைய தண்டில் வெள்ளத்தை நிறச்சி கொண்டு போவாங்க. இந்த நாதஸ்வரம் வாசிக்கிறது மாதிரி இந்த பப்பாளியினுடைய தண்டை எடுத்து ஊதுவாங்க. பாருங்கள், நிறைய வெரைட்டி உங்களுக்கு காட்டுறேன். இது கொஞ்சம் பழுத்திருக்கு இந்த பப்பாளி, லேசாக மஞ்சள் அடிச்சிருக்கு. அப்புறம் இது வந்து இந்த பப்பாளியில் பார்த்தீங்கன்னா இந்த பப்பாளியில் பார்த்தீங்கன்னா சின்னதாக காய் வந்திருக்கு. அழகாக காய் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டுருக்கு. இதில் கொஞ்சம் நிறைய காய் இருக்குது, எல்லாமே நீள காய் தான். இந்த மாதிரி நீங்கள் பப்பாளி பார்த்துருக்கீங்களா? நம்ம வீட்டில் இது மாதிரி நிற்கிதா பாருங்கள். ஒரு சின்ன மரத்துலேயே எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள். பாருங்கள், ஒரு பத்து பதினஞ்சு இருபது காய் இருக்குது. கீழே இருந்தே இருக்குது. நம்ம கீழே நின்று இதை வந்து பறிக்க முடியும். நம்ம ஹர்ஷிக்கு ஒரே என்ஜாய்மெண்ட், ஏன்னா வீடியோ எடுக்கிறோம். அப்போது எல்லா பப்பாளியும் சுற்றி சுற்றி விளையாடிட்டு வந்துட்டுருக்கா. இனி பார்த்திங்கன்னா இது ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸில் நம்ம இந்த பப்பாளியை வச்சுருக்கோம். இதுக்கு நல்ல வெயிலடி கிடைக்குது. அப்புறம் இது தூண் போட்டு நம்ம கெட்டி இதை பராமரிக்கணும். பராமரித்தா தான் நல்லா வரும். இந்த காய் நல்லா பழுக்க தொடங்கிடுச்சு பாருங்கள். இது விளைஞ்சிடுச்சு. இது நீ அறுவடை பண்ணணும். நம்ம எடுத்துடலாம். எடுக்கக்கூடிய நேரம் வந்துடுச்சு. நம்ம இப்போ எடுக்கலை, கொஞ்சம் கூட இது விட்டு தான் எடுப்போம். இப்போ நம்ம ஹர்ஷி ஒரு சின்ன மூட்டில் இருக்காங்க. இதுதான் பப்பாளியினுடைய சின்ன செடி. இப்போ தான் இது வளர்ந்து வருது. இனி தான் இது வளர்ந்ததுக்கப்புறம் நல்லா காய் கொஞ்சம் கூட வளர்ந்த உடனே காய் விட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் நிறைய காய் இருக்குது பாருங்கள். இந்த பப்பாளியில் one two three four five six அப்படி இப்படின்னு நிறைய இருக்குது. மேலே போகும்போது ஒரு பத்து பதினஞ்சு காய்க்கு மேலே இந்த பப்பாளியில் இருக்குது. உங்களுக்கும் இந்த மாதிரி பப்பாளி வீட்டில் இருக்குதா? இந்த மாதிரி அனுபவங்கள் உண்டா? பப்பாளி நிறைய சாப்பிடுங்க, அது ரொம்ப நல்லது. சரிதானா? மேலே இருக்குது, நல்ல ஹைட்டில் இருக்குது இந்த பப்பாளி. உங்கள் அனுபவத்தை எங்கள்கிட்ட சொல்லிட்டு போங்க. லைக் பண்ணுங்கள்.